தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அன்பழகன் அவர்கள் தலைமையில 12 தலைவர்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. அண்ணன் ஜேசுராஜ் ஐயாவுடைய தலைமையில ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து மீனவ சொந்தங்கள் வந்தாங்க. காரைக்காலில் இருந்து மீனவ சொந்தங்கள் வந்திருக்காங்க.
சொல்லுங்க.
புதுக்கோட்டையிலிருந்து
Okay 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 okay.
என்னோட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அவங்களும் கூட வந்திருக்காங்க. நான் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுக்குமே தெரியும், இது ஒரு பெரிய சிக்கல் 30 ஆண்டு காலமாக இருக்கு. குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு, ஃபைன் அதிகமாக இருக்கு. அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா கிட்ட மனசு விட்டு சொன்னாங்க. உதாரணத்துக்கு அந்த ஐயாவுடைய மகன் 2 வருஷமா சிறையில் இருக்கிறாங்க, 2 போட்டு மாட்டிருக்கு. அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு இருந்தாங்க. அதே நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா நிறைய சஜஷன் சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க, எப்படி சமாளிக்கலாம், நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க. அதையெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்னைக்கு 99 பேர் தமிழகத்திலேயே, ஒருவர் புதுச்சேரி, மொத்தம் 100 பேர் இருக்காங்க. அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான முழு முயற்சி இந்திய அரசு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு தேதியில 224 படகுகள், 224 படகுகள் இலங்கை அரசுடைய கஸ்டடியில் இருக்கு, பொறுப்பில் இருக்கு. அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்துறாங்க. அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க, பொறுமையா கேட்டாங்க. அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதிநிதிகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திக்கிறோம். மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும், குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சப்போர்ட் இருக்கணும், அதெல்லாம் நிறைய அவங்க சொன்ன சஜஷன் வச்சு அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். நாளைக்கு ஒரு 42 மீனவர்கள் அவங்களுக்கு இலங்கை கோர்ட்ல அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு. அதையும் நாங்க இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். கொஞ்சம் விரைவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாம வெளியே விடுவதற்கான முயற்சி இந்திய அரசு எடுக்கணுங்கிற வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நாள்ல தீரக்கூடிய பிரச்சனை இல்லை, அது அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. படிப்படியா இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்கும். எங்களோடு வேறு வேறு மீனவ பிரதிநிதிகள், தலைவர்கள், பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் எங்களோடு இருந்து இந்த பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி போட்டுக்கிறோம்.
வெறும் இந்த கைது பறிமுதல் தாண்டி இவங்க போகிறப்ப அடிக்கிறது, அப்யூஸ் பண்றது, அவங்க வலைகளெல்லாம் அறுத்து
அதெல்லாம் பேசுறாங்கன்னா தலைவர்கள் எல்லாமே சொன்னாங்க. இலங்கை நேவி பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
குறிப்பா வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாங்க, அந்த ஹை கமிஷனரை கூப்பிட்டு நாங்க எம்பசியில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், வார்னிங் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து பிஷரிஸ் மினிஸ்ட்ரி, அதாவது மீன்வளத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு தீர்வு நோக்கி போலாம். ஏன்னா மீனவர்கள் படகு மாற்றும் பொழுது கிட்டத்தட்ட அண்ணன் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா 80 லட்சம், 1 கோடி 20 லட்சம் ரூபாய் பொறுமானமான படகு மாட்டுது. அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கு. அதற்கும் ஒரு சொல்யூஷன் எடுக்கணும். அதனால இன்னைக்கு மீனவ சொந்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கு, நான் யாரும் இல்லைன்னு சொல்லலைங்கன்னா தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை. ஏன்னா போனதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும், சமாளிக்கணும், பேசணும், அவர்களுக்கு ஆறுதல் படுத்தணும், சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும். இது முக்கியமா அந்த ஜேவிபி அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இது அதிகமாயிருக்கு. அது நானே பர்சனலா எல்லாரும் முன்னில் அமைச்சர் சொன்னேன், ஐயா புதிய அதிபர் வந்த பிறகுதான் கைதுகள் அதிகமாயிருக்கு, ஆழ்கடல்ல பெட்ரோலிங் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, மன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதுகள் இருக்கு, அதற்கும் முயற்சி எடுக்கணும். நிச்சயமா இந்த எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் நோக்கி போவதற்கு தயாரா இருக்கிறாங்க.
சார், இந்த இலங்கை மீனவர்களுடன் அந்த பிரதிநிதிகளுடான ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை என்பது சொன்னாங்க.
இதை தாண்டி
அதை இன்னைக்கு அமைச்சர் ஐயா சொன்னாங்க, இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு கேட்டிருக்கிறாங்க, தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு தயாரா இருக்கிறோம், இலங்கை அரசு நீங்க மீனவர்கள்ட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணணும், இலங்கை அரசுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற வார்த்தை வச்சிருக்காங்க.
கூட்டு நடக்கிறதுக்கு
இந்திய அரசு தயாரா இருக்கு. ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் JWG நாங்க சொல்லிட்டோம். கடைசியா நடந்த JWG group கொழும்புல தமிழக அரசு சார்பாகவும் பிரதிநிதிகள் வந்தாங்க. அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். நாங்கள் சொல்லிட்டோம், இலங்கை அரசு பதிலுக்காக காத்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்காங்க.
இந்த பார்லிமெண்ட்ல நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த புதுசா ஒரு விஷயம் வந்திருக்கு, உங்க கவனத்துக்கு வந்து அதை தயார் பண்றது.
ஆனா நான் பேசுறேன், அதை நான் பதில் சொல்றேன். ஆனா தலைவர்கள் வேற வேற கட்சியில வேற வேற சித்தாந்தம் வச்சு அரசியல் பேசுறா தப்பா இருக்குன்னா நான் பேசுறேன்.
இல்ல அரசியல் இல்ல.
ரெக்கார்டிங்
அதனால இந்த மீனவர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டு அதன் பிறகு அவங்க கிளம்பிடுவாங்க.
ஓகே, ஆடியோ கரெக்டா இருக்கு.
அரசியல் கேள்விகள் நம்ம பதில் சொல்றோம். திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்தே 2024 நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும். இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூபை வச்சு நாங்க பண்ணிருக்கோம்.
लाइव भी नहीं ज्यादा कहीं।
அது பெரிய புயலை கிளம்பிச்சு. காரணம், மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா?
वायर हल्का है, उसके लिए तो पूरा
கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம். அதாவது காமன் கரன்சியினுடைய அந்த சிம்பல், அந்த அந்த வேல்யூ நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு. அதை மாத்திருக்காங்க. நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசணும்னா நம்ம தலைவர்கள் பேசினாங்க, எல்லாம் பேசணும். நாங்க இதை முதல்ல வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னா, 2024, 23, 22 எல்லாம் நம்ம காமன் சிம்பலை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் 2010 இது உருவாக்குனாங்க. இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க. அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடத்தணும். ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, 1971 ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட. கலைஞர் ஐயாவே கையில் அதை புடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க, இல்ல அதுல தேவநாகரி ஸ்கிரிப்ட் இருக்கு. 2010 எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணத்துக்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு பார்வையில் அதை எடுத்திருக்கிறார்கள். அதை வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
இப்ப தமிழ் எழுத்து நீங்க எதிர்ப்பது மூலியமா தமிழை எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான கேள்வி
हाँ, बस अभी बाइक से निकला।
சரி, தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக தமிழனை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்.
हाँ, इसके वाला
தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் சம்பந்தப்பட்ட அவருடைய சிம்பல் செலக்ட் ஆயிருக்கு. தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன். அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
पनीर से अरे पनीर लेंगे तो
டாஸ்மாக் 1000 கோடிக்கும் அதிகமா முறைகேடு நடைபெற்றதா அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமா.
चल ठीक है।
இப்பதான் அந்த செய்தி குறிப்பை பார்த்தது மேடம். நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சோம். ஏன்னா பத்திரிகையில அரசியல் புறத்துல நீங்க செய்தி போட்டீங்க அந்த நாலஞ்சு நாளா. அந்த நாங்க என்ன யூகிச்சோமோ இன்னைக்கு இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புல அது இருக்கு. அதனால் நாங்க பயந்தது உண்மைதான். 1000 கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக்பேக் கமிஷன் நடந்திருக்கு. நிச்சயமாக சத்தீஸ்கர், டெல்லி என்ன லிக்கர் ஸ்கேம் என்ன நடந்ததோ அதை விட பெரிதாக சென்னை லிக்கர் ஸ்கேம் இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறதற்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷனு, இன்னைக்கு இந்த சிம்பிளை மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுருக்காங்க.
ये इससे लगता है क्या? हाँ।
இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வைக்கு அந்த டாஸ்மாக் துறையினுடைய அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? டாஸ்மாக் நடக்குது, 1000 கோடி ரூபாய்க்கு மேல கிக்பேக். இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக்பேக் நடக்குது. டாஸ்மாக்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, பேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுத்த வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா நடத்திட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பார்ப்போம்.
பாரதிய ஜனதா கட்சி இதை அரசியல் ரீதியா நீங்க போராட்டம் அந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயம்?
நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி கொடுத்ததாக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் 2-3 நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வரும்.
தேர்தல் நேரத்துல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா பாஜக பண்றாங்கன்ற
இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் ஈடி கைது பண்ணாலும் கோர்ட்ல அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கிறாங்கன்னு முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும், டாஸ்மாக் லிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாகுடைய வருமானம் 48% உயர்ந்தது. 33,000 கோடியிலிருந்து இன்னைக்கு 50,000 கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா 47 எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் சம்பந்தமாக 47 எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த 46 எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்துதான் இடி உள்ள வந்திருக்காங்க. இடி அவர்களாக வரலைங்க. தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த 47 எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு ECIR அப்படிங்கிறவங்க தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது எஃப்ஐஆர் இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ண முடியாது. சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.
அந்த தேசிய கல்விக் கொள்கை, அதாவது விஜயினுடைய அரசியல் கொள்கை காரணமாக தான் தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. அரசியல் மோதலை தான் இந்த மாதிரி விவகாரத்தை எழுப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு கருத்தை மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகாந்தா மஜும்தார் பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் சொல்றோம், சுஜாதா மஜும்தார் அவங்க வர்றாங்க,
ये चप्पल वगैरह कब से छोड़ रखा है? एक साल से ऊपर हो गया।
கேக்குறீங்க, ஐஏஎஸ் வந்தாங்க.
जब तक
नहीं, 7-8 महीने जी तो ये मारा था ना
அதனால் இதை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிளுங்க. தேசிய கல்விக் கொள்கை
अच्छा,
26।
பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இன்னைக்கு எங்களை பொறுத்தவரை
कितने दिन के लिए?
स्टालिन बाहर जाने तक।
சந்தோஷம் தான். இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்க்கணும்.
अच्छा, कब तक के लिए छोड़ रखा है कि स्टालिन जाने तक?
ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், 1 கோடி கையெழுத்தை நோக்கி போறோம். இன்னொரு பக்கம் திமுக
स्टालिन जाने
स्टालिन नेक्स्ट टाइम आ गया तो भी अभी 5 साल
இல்ல 2 மொழி தான் நாங்க பாக்குறோம். அது ஒரு போர் தான்.
नहीं पहले
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம்.
बीजेपी आने तक नहीं,
திராவிட முன்னேற்ற கழகத்தை
नहीं,
खाली स्टालिन
பொறுத்தவரை
स्टालिन जाने।
अच्छा, कोई भी आए
அவர்களுக்கு எது நல்லதுன்னு நிக்கிறாங்க. இது 2026ல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்தான் ஆகணும் தேர்தல்ல.
5 साल तक तो नहीं जाएगा, फिर 5 साल तक तो ऐसे
அதனால புதியவர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க.
नेक्स्ट टाइम स्टालिन आ गया तो
அரசியலை பொறுத்தவரை யாரையும் நம்ம தடுக்க முடியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியிலிருந்து
5 साल तक तो आएगा अभी नेक्स्ट। तो देखो।
ये बोलता है नेक्स्ट टाइम हटा देता हूँ।
செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக புது புது பிரச்சனையை தினமும் கிளப்புவதாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
अच्छा।